Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து நேரடியாக கூறுகிறேன் என் செல்லமே, நீ நினைத்த காரியம் கைகூடும். இந்த சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக பலித்துவிடும் என் செல்லமே. நீ எதையெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அது உனக்கு கிடைக்கும் என்று முழு நம்பிக்கை வைக்கின்றாயோ அது இறுதி வரை உனக்கு கிடைக்காமலேயே கை நழுவி சென்று கொண்டே இருக்கின்றது. விரும்பிச் சென்ற பொருளாக இருக்கட்டும், நல்லதொரு உறவாக இருக்கட்டும், அந்த உறவும் பொருளும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறது. நான் சொல்வது உண்மைதானே? எதை எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கிறாயோ அது உன் கைகளில் கிடைக்க மறுக்கின்றது. இவை எப்படியாவது நடந்துவிடும், சரியாக நடந்துவிடும் என்று நீ நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் சில சமயங்களில் சரியாகவும் பல சமயங்களில் தவறாகவும் நடக்கின்றன. இப்படித்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல தடுமாற்றங்களை கொஞ்ச நாட்களாகவே நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளை என்ன செய்வது என்று புரியாமல் திகைத்து நிற்கின்றாய். அதனால் என் மீதும் கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். சாயப்பா, நான் கேட்டதை எதையும் தரவில்லை, ஆசைப்பட்ட எதையும் நீங்கள் எனக்கு கொடுக்கவில்லை என்று என் மீது மிக மிக கோபமுமாக வேதனையுமாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நீயும் என்னிடம் உன் வேண்டுதல்களை பலமுறை கூறிவிட்டாய். நானும் உனக்கு கிடைக்கும், பொறுமையுடன் காத்திரு என்று கூறுகின்றேன். எவ்வளவு நாள்தான் நானும் பொறுமையுடன் இருப்பது என்று கேட்கிறாய். நீ என் மீது கோபப்படுகிறாய். எப்போதுதான் இந்த நிலை மாறி சந்தோஷமாக இருப்பேன் என்று. நிச்சயம் அனைத்தும் சரியாகவே நடக்கின்றது. இறுதி வரை அது சரியாகவே நடக்கும் என்று நான் நினைத்த காரியம் பாதியில் நின்று விடுகிறது. பின் தவறாக அனைத்தும் முடிந்து விடுகிறது. கவலைப்படாதே. இதுதான் வாழ்க்கை என் செல்லமே, இதுதான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் பல சோதனைகளையும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பல இடர்பாடுகளையும் நீ சந்தித்துதான் ஆக வேண்டும். நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு வேதனை சோதனை வருகிறது என்றால் அது நீ உடைந்து போவதற்காக அல்ல, உன்னை தேற்றி அத்தனையும் சாதனையாக மாற்றத்தான் உனக்கு அவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது என்று நம்பி தீர்க்கமாக செயல்படு. பிறகு உன்னுடைய முன்னேற்றத்திற்கான வழி எதுவோ அதை தேர்ந்தெடு. புரிகிறதா? பலரையும் நம்பி உன்னுடைய வாழ்வில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். இனிமேலாவது யார் மீதும் அதீத அன்பு வைக்காமல் உன்னுடைய கடமைகளை மட்டும் செய்து கொண்டே இரு.
யாராவது உன்னிடம் பேசினால் அளவாக அவர்களிடம் பேசி பழகு. ஆனால் அவர்களுடைய அன்பிற்கு அடிமையாகாதே. அதுவே உன்னுடைய வாழ்வில் பல நாட்கள் நீ அழுது கொண்டிருப்பதற்கு காரணமாகி வருகிறது. சற்று சிந்தித்து தான் பாரேன். இந்த சாயப்பா நான் சொல்வது உண்மை என நீ அப்பொழுது மனதார உணர்வாய். உன்னை விட்டு விலகிச் சென்ற யாருக்கும் யாருக்காகவும் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலைப்படுவது அவசியமே இல்லாதது. உனக்கானது என்று எழுதப்பட்டிருந்தால் அது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உன்னை விட்டு சென்றது எதுவும் உனக்காக எழுதப்படவில்லை என்று உன்னுடைய மனதை தேற்றிக்கொள். புரிகிறதா? இதோ அதன் அறிகுறியாக நல்ல செய்தி இப்பொழுது உன் செவியில் கேட்பாய் என் செல்லமே. நான் ஒரு முறை வாக்கு கொடுத்து விட்டாலோ, உன் வீடு தேடி வந்து விட்டாலோ, அங்கு உனக்கு அன்னத்திற்கு குறை இருக்காது, செல்வத்திற்கு பஞ்சம் இருக்காது, அமைதியும் நிம்மதியும் வாழ்வில் பூத்து குலுங்கும் என் செல்லமே. இல்லை என்ற சொற்களே இனி உன்னிடத்தில் இருக்காது. அப்படித்தான் இன்று நான் உன் வீட்டுக்கு வந்து இந்த நல்ல செய்தியை தெரிவிக்க வந்தேன். கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். கூடிய விரைவில் நான் உன்னை உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லப் போகிறேன். ஏனென்றால் உன் வாழ்வில் நான் நிறைய சோதனையை கொடுத்து விட்டேன். உனக்கான சோதனையை கொடுத்து பொறுமையை சோதிப்பேனே தவிர என் செல்லப்பிள்ளை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு இப்போது ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய் என்பது நான் நன்கு அறிவேன். என்ன கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட்டு விடக்கூடாது. உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக வரும். பொறுத்திருந்து பார். குற்றம் சொல்ல உன் உனக்கான குற்றங்களை சொல்ல ஆயிர காரணங்கள் இருக்கலாம். ஆனால் மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணம்தான், அந்த அன்பு. ஆம் செல்லமே, அந்த அன்பு மட்டும்தான் உன்னை குறை கூறும் ஒருவருக்கு உத்தமனாக இருக்கணும் என்று நினைக்காதே. உன்னை நம்பும் சிலருக்கு நல்ல மனிதனாக இருக்க விரும்பு. கடினமான இலக்கை நோக்கி பயணம் செய்யும் போது இடையில் நம்பிக்கை இழந்து நின்றுவிடக்கூடாது. ஏனென்றால் நீ எவ்வளவு தூரம் கடினமான பாதையை நீ கடந்து வந்திருக்கிறாய் என்று நீயே திரும்பி பார்க்கும்போது, நாம் இவ்வளவு தூரத்தை கடந்து கடந்து விட்டோம், இன்னும் கொஞ்ச தூரம் தானே கடந்து விட்டால் வெற்றி அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை உனக்குள்ளே பிறக்கும். நான் சொல்வது சரியாக மனதில் நினைத்தால் ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம் என்று ஒரு மூன்று முறை பதிவிடு.
அப்பொழுது உனக்கான வாழ்க்கையை நல்லது விதமாக நான் நடத்தி காண்பிப்பேன் என் செல்லமே. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. நிச்சயமாக நல்லது நடக்கும். அதே சமயத்தில் சில நேரங்களில் சாயப்பா எனக்கு ஏன் இந்த நிலைமை என்று வருத்தப்படுகிறாய். தூரத்தில் நின்று பார்ப்பவர்கள் எல்லாம் உன்னை கெட்டவன் என்று சொல்வதால் கவலைப்பட வேண்டாம். உன்னை படைத்த கடவுள் கூட எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க முடியாது. நீ நன்றாக சிந்தித்துப்பார். ஒருவன் என்னிடம் வேண்டுதலை வைக்கிறான், உடனே நிறைவேறினால் என்னை எப்படியெல்லாம் வாழ்த்துவான், எப்படியெல்லாம் வணங்குவான். அதே அந்த வேண்டுதல்கள் நிறைவேற சற்று காலதாமதம் ஆகலாம். அந்த சமயத்தில் என்னை எப்படி தூற்றுகிறார்கள் என்று உனக்கே தெரியும். உன்னை படைத்த எனக்கே இந்த நிலைமை என்றால் அப்போது உனக்கு நீ சற்று யோசித்துப்பார். உன் உதவி தேவைப்படும் போது உன்னை இந்த உலகம் உன்னை பாராட்டி சீராட்டி தூக்கி நல்ல நிலைமையில் வைத்து உன்னை கொண்டாடுவார்கள். அதே நேரத்தில் உன்னிடத்தில் தேவைப்படாத போது, உன்னை தேவைப்படாத போது என்று நினைத்து விட்டார்களா உன்னை தூற்றி விடுவார்கள். உன்னை கண்டுகொள்ள மாட்டார்கள், உன்னிடத்தில் பேசவும் மாட்டார்கள். யார் நீ என்று கேட்கும் அளவிற்கு உன்னை ஏளனமாக பார்ப்பார்கள். இதுதான் ஐயா உலகம். கவலைப்படாதே, எல்லாவற்றையும் சமநிலையில் பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். பறக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் முதலில் உன் சுமையை வீசி எறி. உன் ஆசைகளே துன்பத்திற்கு மூலகாரணம். எதற்கும் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதே. ஆ, நீ ஆசைப்பட்டதே கிடைக்க வேண்டும் என்றால் சற்று காத்திரு, பொறுமை காத்திரு. நிச்சயமாக இந்த சாயப்பா சீரடியிலிருந்து நேரடியாக கூறுகிறேன் என்று நீ சொன்ன நான் பேசுகிறேன் என்று நீ நினைத்துக்கொள். பிறகு பார், நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒவ்வொன்றாக கைகூடும். நிச்சயமாக இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.